Thendrale Mella Pesu சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம லீலாவதி மறுபடியும் வந்து பரமனை மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி வந்து ரொம்ப தப்பாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால் பரம ரொம்பவுமே மனசு கஷ்டப்பட்டு வழக்கம் போல் மொட்டை மாடியில் போய் நின்றுக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்கே போகிற நம்ம இளமதி பரமனுக்கு ஆறுதலாக பேசி, நீ நான் நினச்ச மாதிரிலாம் தப்பானவளாம் இல்லை, நீ ரொம்பவுமே நல்லவன், உனக்கு ஒன்றுனா நான் வந்து நிற்பேன், இதுக்கப்புறம் நானும் நீயும் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பரமனுக்கு கையெல்லாம் கொடுக்குறாங்க நம்ம இளமதி. அதே டைமில் ஒரு பக்கம் ரிஷி எப்படியாச்சும் பரமனை இளமதி முன்னாடி ஒரு கெட்டவன் மாதிரி காமிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல. ஆனால் அது எல்லாமே வந்து போய் ஆப்போசிட்டாக சொதப்பிக்கிட்டு தான் போய் முடியுது. ஸோ இப்போ இன்னும் இளமதி வேறையா பரமனை ரொம்பவுமே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.